வணக்கம். நீங்க தினமும் வாங்குற, பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாலையும் ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத உலகம் இயங்கிட்டு இருக்கு. அது என்ன உலகம்? வாங்க, அந்த ரகசிய உலகத்துக்குள்ள நாம ஒன்னா சேர்ந்து போய் பார்க்கலாம். நம்மள சுத்தி இருக்கிற பொருட்களுக்கு பின்னால இருக்கிற அந்த மேஜிக் என்னன்னு நாம கண்டுபிடிக்கலாம்.
அந்த ரகசியம் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பொருளோட டிசைன்லயோ இல்ல அது செய்யற வேலையிலயோ இல்ல. உண்மையான ரகசியம் என்னன்னா, அது உங்க கைக்கு வந்து சேரதுக்காக போட்ட ஒரு மிகப்பெரிய கண்ணுக்கு தெரியாத பயணத்துல தான் இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, Amazon இல்ல Toyota மாதிரி பெரிய பெரிய கம்பெனிங்க இந்த சிக்கலான விஷயத்தை எவ்ளோ கச்சிதமா செய்றாங்க. மூலப்பொருள்ல ஆரம்பிச்சு உங்க வீட்டு வாசல் வரைக்கும். இது பாக்குறதுக்கு ஒரு மேஜிக் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த தனியார் துறையோட அபாரமான செயல்திறனுக்கு பின்னால என்ன இருக்கு? இது நிஜமாவே எப்படி நடக்குது?
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த பிரைவேட் கம்பெனிகளோட SupplyChain, அதாவது விநியோக சங்கிலி, அது தனியா இயங்கல. அது ஒரு மிகப்பெரிய பொது அடித்தளத்துக்கு மேல தான் நின்னுட்டு இருக்கு. அப்படி என்ன அந்த அடித்தளம்?
இத புரிஞ்சுக்க ரெண்டு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்கணும். ஒன்னு தனியார் பண்டம், இன்னொன்னு பொது பண்டம். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க கடையில வாங்குற ஒரு கப் காஃபி அது ஒரு தனியார் பண்டம். நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டா அதை வேற யாரும் குடிக்க முடியாது. ஆனா அந்த காஃபிய கொண்டு வந்த கப்பலுக்கு வழிகாட்டுன கலங்கரை விளக்கத்தோட ஒளி இருக்கு இல்லையா, அது ஒரு பொது பண்டம். ஒரு கப்பல் அதை பாக்குறதுனால இன்னொரு கப்பல் அதை பார்க்க முடியாம போகாது. இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
இதுக்கு நடுவுல இன்னொரு வகை இருக்கு, அதுதான் பகுதி பொது பண்டம். இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம், ஆனா ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. நம்ம ஹைவேஸ் எடுத்துக்கலாம். ராத்திரி 3 மணிக்கு ஒரு ஹைவேல போனீங்கன்னா அது ஒரு பொது பண்டம் மாதிரி தான். ரோடு காலியா இருக்கும், நீங்க போறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா அதே ஹைவேல சாயங்காலம் 5 மணிக்கு டிராஃபிக்ல மாட்டிக்கும் போது என்ன ஆகுது? அப்போ அந்த ரோடு ஒரு போட்டி பொருளா மாறிடுது. ஒவ்வொரு புது காரும் மத்தவங்களோட பயண நேரத்தை அதிகரிக்குது இல்லையா?
சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த பொது அடித்தளத்தோட ரொம்ப முக்கியமான, நம்ம கண்ணுக்கு தெரியற ஒரு பகுதியை இப்ப பார்க்கலாம். அதாவது இந்த மொத்த சிஸ்டமும் நிக்கிற கான்கிரீட், ஸ்டீல் பத்தி.
இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் பாருங்க. நம்ம நேஷனல் ஹைவேஸ், அரசாங்க நிர்வகிக்கிற துறைமுகங்கள், ரயில் பாதைகள், பெரிய பெரிய பாலங்கள், சுரங்கங்கள், இதெல்லாம் நம்ம தினமும் பாக்குற, பயன்படுத்துற விஷயங்கள் தான். ஆனா நாம யோசிக்காத ஒரு உண்மை என்னன்னா, இதுல எதையுமே எந்த ஒரு பிரைவேட் கம்பெனியாலையும் தனியா உருவாக்க முடியாது. ஆனா எல்லா கம்பெனியும் இத நம்பிதான் இருக்கு.
அப்போ இந்த பொதுவான சாலைகள்ல நெரிசல் ஏற்பட்டா என்ன ஆகும்? அதோட விலை என்ன? தனியார் கம்பெனிகளுக்கு இது நேரடியான பாதிப்பு. ட்ரக்ஸ் லேட்டா போகுது, பெட்ரோல் டீசல் செலவு அதிகமாகுது, வண்டியோட டயர்ல இருந்து இன்ஜின் வரைக்கும் எல்லாமே சீக்கிரமா தேஞ்சு போகுது. இதெல்லாம் கம்பெனியோட லாபத்துல நேரடியா கை வைக்குது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 2021ல சூயஸ் கால்வாயில ஒரு பெரிய கப்பல் மாட்டிக்கிச்சு. ஒரே ஒரு கப்பல் ஒரே ஒரு இடத்துல நின்னதுக்கே மொத்த உலக சப்ளை செயினுமே ஸ்தம்பிச்சு நின்னுடுச்சு. நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கிற இந்த பொதுவான பாதைகள்ல ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை கூட உலக பொருளாதாரத்தையே எப்படி ஆட்டி பாக்குங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். இதுவரைக்கும் நாம ரோடு, பாலம் மாதிரி கண்ணுக்கு தெரியற விஷயங்கள பத்தி பேசினோம். ஆனா இதைவிட முக்கியமான, ஆனா நம்ம கண்ணுக்கே தெரியாத சில பொது பண்டங்கள் இருக்கு. சொல்லப்போனா உலக வர்த்தகத்தை இயக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத சாஃப்ட்வேர் மாதிரி அது.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்போ இருக்கிற நவீன சரக்கு போக்குவரத்துல, அதாவது லாஜிஸ்டிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான டெக்னாலஜி எதுன்னு நினைக்கிறீங்க? பதில் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். பதில் GPS. ஆமா, குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஓடுற ஒவ்வொரு ட்ரக், ஒவ்வொரு கப்பல், ஏன் நம்ம போன்ல இருக்கிற மேப் வரைக்கும் எல்லாமே GPS நம்பி தான் இருக்கு. இந்த GPS இயக்குறது அமெரிக்க அரசாங்கம். இது ஒரு தூய பொது பண்டம். யாரு வேணாலும் இலவசமா பயன்படுத்திக்கலாம். இதுக்காக எந்த கம்பெனியும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு நேரா பணம் கட்டுறது இல்ல. GPS மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. நாம பயன்படுத்துற இன்டர்நெட்டோட அடிப்படை விதிகளான TCP/IP, அரசாங்கம் கொடுக்கிற வானிலை அறிக்கைகள், முறையான சட்ட வியவஸ்தை, அதாவது நம்மனால ஒப்பந்தங்களை நம்பி பிசினஸ் பண்ண முடியுது இல்லையா, அந்த நம்பிக்கை. ஏன் சர்வதேச கடல்ல கடற்கொள்ளையார்கள் கிட்ட இருந்து நம்ம கப்பல்களை பாதுகாக்கிற கடற்படை ரோந்துகள் கூட தனியார் வர்த்தகத்தை சாத்தியமாக்குற பொது பண்டங்கள் தான்.
இப்போதான் நாம முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். ஒரு தனிப்பட்ட கம்பெனிக்கு எது லாபமோ அது மொத்த சமூகத்துக்கும் நல்லதா இருக்குமா? இந்த தனியார் செயல்திறன் நம்ம பொது அடித்தளத்தையே சேதப்படுத்தினா என்ன ஆகும்? இத பத்தி பார்க்கலாம்.
இந்த டேபிள பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். இடது பக்கம் ஒரு கம்பெனி ஏத்துக்கிற செலவுகள், ட்ரக், பெட்ரோல், டிரைவர் சம்பளம், இது அவங்களோட கணக்குல வரும். ஆனா வலது பக்கம் பாருங்க, அந்த ட்ரக் போறதுனால ரோடு தேஞ்சு போகுது, அதுலேருந்து வர்ற புகையால காத்து மாசுபடுது, டிராஃபிக் ஜாம் ஆகுது. இந்த செலவுகள் எல்லாம் யார் ஏத்துக்கிறா? நாம தான். அதாவது ஒட்டுமொத்த சமூகமும் தான் இந்த விலைய கொடுக்குது. பொருளாதாரம் படிக்கிறவங்க ட்ராஜடி ஆஃப் the commons, அதாவது பொது வளங்களின் சோகம்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது என்னன்னா, எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருத்தரும் தங்களோட சுயநலத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டுனா கடைசியில அந்த வளம் மொத்தமா அழிஞ்சு போகும், யாருக்குமே பயன்படாம போயிடும். இப்போ இது எப்படி நம்ம சப்ளை செயினுக்கு பொருந்ததுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு கம்பெனியோட நோக்கம் என்னவா இருக்கும்? முடிஞ்ச வரைக்கும் மலிவான எரிபொருளை பயன்படுத்தணும், ரொம்ப சீப்பா பொருள் தயாரிக்கிற ஃபேக்டரியில இருந்து வாங்கணும், டிராஃபிக் அதிகமா இருக்கிற நேரத்துல கூட அந்த இலவச சாலையை பயன்படுத்திக்கணும். ஆனா இதோட விளைவு என்ன? நம்ம உலகத்தோட காலநிலை மோசமாகுது, தொழிலாளர்கள் சுரண்டப்படுறாங்க, ஊரே டிராஃபிக்ல ஸ்தம்பிச்சு நிக்குது. இதுதான் அந்த நேரடி மோதல்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்ம பொது அடித்தளத்துல முதலீடு செய்யறது ஏன் முக்கியம்? அது எப்படி நம்ம சப்ளை செயினை பாதுகாக்கும்னு இப்ப பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. தனியார் கம்பெனிகள் அவங்களோட செயல்திறனை அதிகப்படுத்த, அதாவது லாபத்தை அதிகப்படுத்த முடிவில்லாம முயற்சி செய்றாங்க. ஆனா அப்படி செய்யறது மூலமா அவங்க எந்த பொது வளங்களை நம்பி இருக்காங்களோ அதையே மெதுமெதுவா அழிச்சிடுறாங்க. வரிகளை குறைக்கணும், சட்டதிட்டங்களை தளர்த்தணும்னு சொல்றது அவங்க நிக்கிற கிளையே வெட்டுற மாதிரி தான். நம்மளோட அடுத்த கட்ட சவால் எங்க இருக்குன்னா டிஜிட்டல் உலகத்துல தான். பாதுகாப்பான இன்டர்நெட், சைபர் தாக்குதல்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்கிற பொதுவான கட்டமைப்பு, நம்ம டேட்டாவோட தனியுரிமை, அப்புறம் ரொம்ப முக்கியமா ஜிபிஎஸ் நெட்வொர்க்கோட பாதுகாப்பு. யோசிச்சு பாருங்க, ஜிபிஎஸ் சிஸ்டம் மேல ஒரு பெரிய சைபர் தாக்குதல் நடந்தா உலக வர்த்தகம் ஒரே நாள்ல முடங்கி போயிடும். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. முடிஞ்ச வரைக்கும் சீப்பா சீக்கிரமா பொருட்கள் நம்ம கைக்கு வரணும்னு நம்ம எதிர்பார்க்கறோம். ஆனா இந்த மலிவான பொருட்களுக்கான நம்மளோட தேவை அந்த பொருட்களை சாத்தியமாக்குற இந்த மொத்த பொது அமைப்பையுமே கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சிட்டு இருக்கான். ஒரு நுகர்வோரா, ஒரு குடிமகனா இந்த கண்ணுக்கு தெரியாத அடித்தளத்தை பாதுகாக்க நம்மளோட பங்கு என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.